வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் அரசு பல் மருத்துவமனையிலேருந்து நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. Nurse, office assistant, sweeper, watchman, computer operator போன்ற பல்வேறு பணியிடங்களுக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ். இதுக்கு மின்னஞ்சல் மற்றும் தபால் மூலியமாக கூட இந்த பதவிக்கு நீ விண்ணப்பிக்கலாம். ஸோ என்னென்ன குவாலிஃபிகேஷன், மாத சம்பளம் என்னன்னு பற்றியான டீட்டெயிலும் முழுமையாக தற்போது பார்க்கலாம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஃபஸ்ட்டு பல் மருத்துவ இருக்கை உதவியாளர் டென் வேக்கன்ஸ் இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க டிப்ளமோ நர்சிங் முடிச்சிருக்கீங்க, முப்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கீங்கன்னா ஸோ இந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸ்டார்டிங் சேலரி பன்னெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாய் ஸ்டார்டிங் சேலரியாக கிடைக்கும். நெக்ஸ்ட்டு கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் போஸ்டிங்க்கு ஒரு வேக்கன்சி இருக்குது, பதினேழாயிரத்தி நானூற்றி முப்பது வேக்கன்சி இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் எடுத்து படிச்சிருக்கீங்க, டைப்ரைட்டிங் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் நல்லா உங்களுக்கு அடிக்க தெரியும், முப்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கீங்கன்னா நீங்கள் விண்ணப்பிக்கலாம். முன் அனுபவம் உங்களுக்கு இருக்குது, சர்டிஃபிகேட் கோர்ஸ் கூட வச்சுருக்கீங்க, six month course computer course வச்சுருக்கவங்க கூட எனி டிகிரி முடிச்சிருக்கீங்க, அந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். பதினேழாயிரத்தி நானூற்றி முப்பது ரூபா இந்த கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் போஸ்டிங்க்கு ஸ்டார்டிங் சேலரி. நெக்ஸ்ட்டு கம்ப்யூட்டர் தரவு நுழைவு ஆப்ரேட்டர், அதாவது டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் ஒரு வேக்கன்சி இருக்குது, பதினேழாயிரத்தி நானூற்றி முப்பது ரூபா ஸ்டார்டிங் சேலரி. இதுக்குமே கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கீங்க, டைப்ரைட்டிங் நல்லா உங்களுக்கு தமிழ் அண்ட் இங்கிலீஷில் நல்லா அடிக்க தெரியும், முப்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கீங்கன்னா விண்ணப்பிக்கலாம். நெக்ஸ்ட்டு துப்புரவு பணி மற்றும் தூய்மை பணியாளர் sweeper. ஸோ டென் வேக்கன்சி இருக்குது. இதுக்கு டுவெல் தௌசண்ட் ஃபோர் எயிட்டி அதாவது ஸ்டார்டிங் சேலரி பன்னெண்டாயிரத்தி நானூற்றி முப்பது ரூபா உங்களுக்கு ஆரம்ப சம் சம்பளமாக கிடைக்கும். எயித்து குவாலிஃபிகேஷன், சைக்கிள் ஓட்ட தெரியும், முப்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்கீங்கன்னா அந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஃபிஃப்த்து ஒன் உதவியாளர் பதினெட்டு வேக்கன்சி வந்து இருக்குது. இதுக்கு ஸ்டார்டிங் சேலரி பன்னெண்டாயிரத்தி நானூற்றி முப்பது ரூபா. டென்த்து பாஸாக இருக்கீங்க, சைக்கிள் ஓட்ட தெரியும், முப்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்குங்க, நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த கொடுக்கப்பட்டுள்ள எல்லா பதவிக்குமே நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் புதுக்கோட்டை மாவட்டத்தை வசிக்கும் நபராக வந்து இருக்கணும். பாதுகாவலர் செக்யூரிட்டிக்கு ஃபைவ் வேக்கன்சிக்கு பதினாலாயிரத்தி நானூற்றி முப்பது ரூபாய். எயித் அதாவது எயித்து பாஸ் ஆகிட்டு சைக்கிள் ஓட்ட தெரியும், நாற்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்குங்க, விண்ணப்பிக்கலாம். டிபார்ட்மெண்ட் செக்ரட்டேரியட் ஃபோர் வேக்கன்சி இருக்குது, பதினாலாயிரத்தி நானூற்றி முப்பது ரூபா. எனி டிகிரி முடிச்சிருக்கீங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் கூட முடிச்சிருக்கீங்க, அடிப்படை கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிருக்கீங்க, டேட்டா அதாவது புள்ளியியல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பற்றி நல்லா தெரியும், டைப்ரைட்டிங் நல்லா தமிழ் அண்ட் இங்கிலீஷில் ப அடிக்க தெரியும், முப்பத்தைந்து வயதுக்குள்ளே இருக்குன்னா அந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ அந்த பதவிக்கு எல்லாத்துக்கும் விண்ணப்பிக்கிறதுக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள வெப்சைட்டில் போய்ட்டு உங்களை அப்ளிகேஷன் நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் போடணும், தபால் மூலியமாக அனுப்புனா, அல்லது நீங்கள் மின்னஞ்சல் மூலியமாகவே நீங்கள் அப்ளிகேஷன் அனுப்பணும் அப்படின்னா கூட அவங்க கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய இமெயில் ஐடி ஸ்க்ரீன், அதாவது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் ஸ்க்ரீனில், அந்த இமெயில் ஐடிக்கு உங்களுடைய அப்ளிகேஷனை நீங்கள் வந்து சென்ட் பண்ணலாம். ஸோ தபால் மூலியமாக அனுப்புகிறீங்க அப்படின்னா நியமனக்குழு, அரசு பல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை, முள்ளூர், புதுக்கோட்டை ஆறு இரண்டு இரண்டு ஜீரோ ஜீரோ நாலு அப்படின்ற அட்ரஸ்க்கு வரக்கூடிய இருபத்தி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று மாலை ஐந்து மணிக்குள்ளே உங்களுடைய அப்ளிகேஷனை தபால் மூலியமாகவோ அல்லது இமெயிலில் கூட உங்களுடைய அப்ளிகேஷனை சென்ட் பண்ணலாம். ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் யாருக்காவது வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் போட்டுக்கலாம். இதுதான் அதனுடைய அப்ளிகேஷன் ஃபார்மு. ஸோ நீங்கள் என்ன ப பதவிக்கு விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடுங்க. அந்த அந்த போஸ்டிங்க்கு நேராக நீங்கள் வந்து கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் உங்களோட ரீசன்ட் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோஸ் ஒட்டி உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபில் பண்ணிவிட்டு பிளேஸ் அண்ட் டேட் மென்ஷன் பண்ணி சிக்னேச்சர் மென்ஷன் பண்ணி கண்டிப்பாக உங்களுடைய இமெயில் ஐடி அண்ட் மொபைல் நம்பரை கரண்ட்டில் இருக்கிறது கொடுங்க. Because அப்போ தான் உங்களுடைய உங்களுடைய என்ன இன்ஃபர்மேஷன்ஸ் நடக்குது அப்படின்றது எல்லாமே அதில் தான் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ப்ளஸ் உங்களுடைய டென்த்து டிசி அதாவது டுவெல்த்து டிசி ஏதாவது இருந்தால் அது, அதுக்கப்புறமா உங்களுடைய வ இருப்பிடச் சான்றிதழ் கண்டிப்பாக இருக்கணும். ரேஷன் கார்டு ஜெராக்ஸு ஏதாச்சும் ஒன்று வந்து நீங்கள் அது கூட அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். இருப்பிடச் சான்றிதழ் இருக்கணும், ஆதார் கார்டு கண்டிப்பாக இருக்கணும். கல்வி தகுதி, உங்களுடைய மதிப்பெண் சான்றிதழ், எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, ஏதாவது கோர்ஸ் கம்ப்ளீட் முடிச்சிருக்கீங்க, டைப்ரைட்டிங் சர்டிஃபிகேட் எல்லாமே இருந்தால் அது எல்லாமே ஜெராக்ஸ் பண்ணி அட்டாச் பண்ணிடணும். ஓகேங்களா? கான்டாக்ட் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக இருக்கணும். எல்லாத்தையுமே ஜெராக்ஸ் பண்ணி அட்டாச் பண்ணிவிட்டு வரக்கூடிய பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள்ளே உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி தபால் மூலியமோ அல்லது இமெயிலில் கூட கொண்டு நீங்கள் அனுப்பலாம் அப்ளிகேஷனை. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நண்பர்கள் யாராவது புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வேலை வழிகாட்டி சேனல்.